Hi guys, welcome back to H K triple three eight army. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நருட்டோ பண்டில் வந்துருக்கு கைஸ். காலங்காத்தால நம்ம நாலு மணிக்கு எஞ்சி பார்த்துருக்கோம். ஓகே கைஸ், நருட்டோ பண்டில் பக்காவாக இருக்குது கைஸ். பாருங்க, அச்சஸில் அப்படியே வந்திருக்கு. ஓகே, இதில் உள்ள என்னென்ன ஃபீச்சர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க மொத்தமாக பார்த்துடலாம். அஞ்சு என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்துடலாம் கைஸ். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த லூட் பாக்ஸ். நீங்கள் செத்திங்கன்னா சாவச்ச லூட் பாக்ஸ், அதில் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுற கத்திலாம் போடுவாங்க, அந்த லூட் பாக்ஸ் வந்துருக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா பேக் பேக், தபலா வாசிக்கிற மாதிரி இருக்குது கைஸ். அப்படியே ஐயோ என்ன இப்படி இருக்குது, பரவாயில்ல நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. பட் ஆனால் இன்னொன்று என்ன பார்த்தா க்ளூவால், அந்த எல்லா க்ளூவால் நைட் டெயில் வரும்ல, அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து போட்டிருக்காங்க க்ளூவாலில். It's nice, நல்லாயிருக்கு. யார் இப்போ இன்வைட் பண்ணுறான் லூஸுவே. அடுத்து பார்த்தீங்கன்னா சரிங்கன், சாரி ரசிங்கன், சாரி கைஸ் தப்பாக சொல்லிட்டேன், ரசிங்கன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரசிங்கன் ஜூம் பயங்கரமாக கைஸ். ஓகே, இப்போ என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா நருட்டோ வந்து பார்க்கலாம். பாருங்க எப்படி அச்சசில் அப்படியே கொடுத்துருக்காங்க. பயங்கரமான கொலாபரேஷன், நம்மள்ட்ட இருந்து காசு அடிக்க போகிறான். அப்புறம் கைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே மூணு இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா அவதார், அதுக்கப்புறமா பாருங்க அந்த ஈவெண்ட் இது மாறுறாங்க கைஸ், ட்ரெஸ் மாறுது. ஓ my God. அடுத்த மோட் என்னது? நார்மல் மோட் தான் எனக்கு. ட்ரெஸ்ஸும் பயங்கரமாக மாறுது கைஸ். இந்த ஸ்டேஜ் ஓ லைட்டாக பேண்ட் பண்ண மாறுது. ஐயோ ஜி என்னது இது, கலர் பாருங்க பயங்கரமாக இருக்குது. அது பேர் கும்மா கும்முராவா ஏதோ ஒரு பவர் போடா வரும் பொருளே, பயங்கரமாக இருக்கு கைஸ். ஐயோ okay, well done well done guys, சூப்பராக இருக்குது. பயங்கர பயங்கர பயங்கரமாக இருக்குது ப்ரோ. உள்ளே பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் இருக்குது. அந்த டோக்கன் என்ன, டோக்கனை பற்றி சொல்கிறேன், டோக்கன் வரும்போது சொல்கிறேன் என்னென்னு. பயங்கரமாக இருக்கும் பாருங்க டோக்கனில். அப்படி தான் நான் நருட்டோ பண்டில் எடுத்தேன்னு நீங்கள் நினைப்பீங்க, இல்லை எடுத்துருக்க மாட்டேன். ஜஸ்ட்டு மிஸ்ல விட்டேன் கைஸ், நூல் அளவு விட்டேன், நூல் அளவு கைஸ், இத்தினூண்டு அளவு. ஐயோ ஆமாம் கைஸ், ஜிரியா பண்டில் ஃப்ரீயாக வரப்போகுது கைஸ். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜிரியா பண்டில் ஃப்ரீயாக வரப்போகுது. எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் மாதிரி தர போகிறாங்க நைட் ட்ரெயில் ஃபாக்ஸில். எப்படின்னா ரிம்னா வில்லேஜில் வைக்க போகிறாங்க. ரிம்னா வில்லேஜ் ஒரு ஈவெண்ட் மாதிரி தருவாங்க. அந்த ஈவெண்ட்டை முடிச்சுன்னா நம்ம ஜிரியா கிடைப்பாங்க கைஸ். எல்லா ஜிரியா ஃப்ரீ தான் அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ஜிரியா கம்பல்சரி ஃப்ரீ. நான் ஒரு கார்டு ஃப்ரீயாக கொடுத்தனா நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். நான் ஜிரியா ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன், என்னடா ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன், ஜிரியா ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். ஜிரியா எவ்வளோ பெரிய கேரக்டர். ஸோ ஓகே, இப்போ அந்த ஃப்ரீ ஸ்பின் இருக்குல்ல, ஃப்ரீ ஸ்பின் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃப்ரீ ஸ்பின் போடுறோம், நருட்டோ எடுக்கிறோம், போடலாம் கைஸ். ஸ்பின் பின் நம்மளுக்கு வேணும் கைஸ். இப்போ சொல்கிறேன், ஃப்ரீ ஸ்பின் போட டோக்கன் கீழே அந்த டோக்கன் மாதிரி கிடைத்துல, அந்த மூணு டோக்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின் போடலாம். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ நான் ஒரு ஸ்பின் போட்டேன். ஆ பரவாயில்ல விடுங்க, டோக்கன் கிடச்சிச்சு, மூணு டோக்கன் கிடச்சிதா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒன் ஸ்பின் கிடக்குது. அப்போனா மூணு token equal to one spin, மூணு டோக்கன் ஸ்கூல் டு ஒன் ஸ்பின். பாங்க, அந்த ஒன் ஸ்பின் போடலாம், என்ன கிடைக்குது பார்க்கலாம். ஏதோ ஒன்று கிடைச்சாலும் நம்மளுக்கு போதும். ஸோ ஒன்று தான் கிடைக்கும், பட் ஆனால் நம்மளுக்கு ஒன்று கிடைச்சாலும் போதும். அந்த ஒன்று மட்டும் தான் நம்மளுக்கு வேணுமே. யோ ஐயோ காய்ஸ், பார்த்தீங்களா இல்லையா, நருட்டோ ட்ரெஸ்ஸு பக்கத்தில். ஐயோ நருட்டோ மட்டும் கிடச்சிருந்தா இல்லை ஒன்றா நம்ம லக்கியஸ்ட் யூடியூபர் நான் தான். டீ நருட்டோ வச்சு நருட்டோ ஃப்ரீ. ஐயோ கடவுளே, இந்த ராசி எனக்கு கிடைக்காம போச்சே. என்னதான் என்ன செருப்பால் அடிச்சுக்கணும் நான், கிடைக்காம போச்சு கைஸ். ஜீரோ ஸ்பின்னை தந்தேன்னு ப்ரோ. ஐயோ மிரண்டிருப்பாங்க கைஸ். அப்புறமா டோர்னமெண்ட் பற்றி சொல்ல போகிறேன், அதை அப்படியே வெயிட் பண்ணுங்கள். என்ன டோர்னமெண்ட் பற்றி பார்த்தீங்கன்னா clash squad tournament guys. Clash squad tournament entry எவ்வளோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, ரீஎன்ட்ரி இருபது ரூபா. நம்ம செகண்ட் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து முந்நூறு, செகண்ட் இரநூறு, தேர்ட் நூறு. இந்த டீமில் வந்து யார் நல்லா ப்ளே பண்ணி, யார் நல்லா டீம் சப்போர்ட் கொடுத்து, யார் நல்ல ஸ்கில் காட்டி பண்ணுறாங்களோ அவங்களோட ஃபுல் கேம் ப்ளே, அவங்களுக்கு இருக்க மொத்த டோர்னமெண்ட் இருக்க மொத்த கேம் ப்ளே நம்ம லைவில் வரும் கைஸ். லைவ்லேயும் இருக்கும், ப்ளஸ் நம்ம வீடியோவே போடலாம் அவங்களோட கிளிப்ஸ். ஏன்னா அவங்களோட கேம் ப்ளே வெளியே எடுத்து வந்து வேறு பெரிய யூடியூபர் நம்ம சேனலை பார்த்து அவங்க கேம் ப்ளே பிடிச்சிருந்தா அவங்க ஈஸ்போர்ட்ஸ் போகலாம் வாய்ப்பு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. அது போஸ்ட் இப்போ ஆட் பண்ணுற பாருங்கள். ஓகே கைஸ், இதான் கைஸ் இந்த போஸ்ட்டு. ரூல்ஸில் பார்த்துக்கோங்க. No roof, no P C, no panel, hair hack, amount அளவு, க்ளூஆர் பிளேக் அளவு, அமௌண்ட்லாம் போட்டிருக்கேன். ஜிபே அமௌண்ட் கூட போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நம்ம ஜிபேக்கு பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள், அதை டிஎம் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம் அதில். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பத்து டீம் என்ட்ரியே இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற இருபது டீமு. ஸோ நம்ம வர காசு எல்லாத்தையும் போடுற மாதிரி தான் கைஸ் இருக்கும். ஸோ நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஏன்னா உங்கள் வீட்டிலேருந்து ப்ரூவ் பண்ணலாமா, பாருங்கம்மா நான் முப்பது ரூபா கொடுத்துருக்கேன், முந்நூறுரூவா எடுத்துருக்கேன் சொல்லிக்கலாம். ஓகே, உங்கள் மேலே நம்பிக்கை வரும் இ ஸ்போர்ட்ஸ் ஆளு சம்பாதிக்கிறான்னு. ஸோ அந்த வேலையை கூட நீங்கள் போகலாம் இ ஸ்போர்ட்ஸ் ஆடுறீங்கன்னா. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் டிஎம் பண்ணுங்க கைஸ். நம்ம அதில் பேசிக்கலாம் வாட்ஸ்அப்பில். டெய்லி லைவ் போகிற எட்டு மணிக்கு. ஸோ லைவுக்கு வாங்க கைஸ். நருட்டோ பண்டில் கிடச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஏன்னா வந்து கிடச்சிருந்துச்சுன்னா நான் தான் first YouTuber to get free Naruto bundle போட்டு வேர்ல்டு வைடு ஆக்கியிருப்பேன் இதை. பட் ஆனால் நம்ம ராசி கிடைக்கல, நம்ம தரித்திரம் கிடைக்கல, பரவாயில்ல விடுங்க. யார் யார் ந நருட்டோ பண்டில் எடுக்க போகிறோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன சொல்லுங்க. நம்ம எல்லாம் அதுக்காக பண்ணலாம் உங்களுக்காக. பார்க்கலாம் யாருக்கெல்லாம் அஞ்சாயிரம் டைமண்ட் ஆக போகுது, யாருக்கெல்லாம் நூறு டைமண்ட் ஆக போகுது பார்க்கலாம். ஸோ ஓகே கைஸ், எடுக்க போகிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுறோம் லைக் பண்ணிட்டு பாருங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் மேலும் மேலும் நிறைய வீடியோஸ் வரும், அதுக்காக நம்ம சேனலுக்கு டியூனாக இருங்க. Okay guys, bye bye guys, love you. எல்லாம் பார்த்து உங்கள் ஹெல்த்தை. Bye bye guys, see you all.
How'd you get so far away? How'd you get so far
நீ அந்த சப்ஸ்கிரைப் முடிஞ்சவொடனே சப்ஸ்கிரைப் வந்துடும்.